Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு தான். நான் மசாலா உதிராமல் செம்ம டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யுதுன்னு நான் எப்படி செய்வேனோ அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மீன் வறுவல் செய்கிறதுக்கு இடையில டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ண முடியும். நான் மீன் வறுவல் செய்கிறதுக்கு 1 கிலோ போல் மீன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. மீன் வறுவலுக்கு என்னென்ன தேவையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாகவே புரிஞ்சிரும். நல்லா அகலமான பிளேட்டில் மீனை எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து நான் என்ன சேர்க்குறேன்னா, கொஞ்சமாக சோம்பும் 10 சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். அது கூடவே அடுத்து ஆயில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஆயில் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மசாலா உதிராமல் இருக்கும். லாஸ்ட்டாக மீனுக்கு தேவையான உப்பு தான் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கையாலே மிக்ஸ் பண்ணுங்கள், ஸ்பூனெல்லாம் சேர்க்க வேண்டாம். கையால் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மசாலா அதில் கொட்டாகும். எங்கள் வீட்டில் மீனுக்கு வந்து எப்போவுமே மசாலா நான் இப்படி தான் மிக்ஸ் பண்ணுவேன். நான் இப்படி தான் ட்ரை பண்ணியிருக்கேன் இவ்வளோ நாளாகவும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் தான் பசங்களுக்கெல்லாம் பிடிக்கிது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கான் மாவு எதுவுமே சேர்த்தது கிடையாது. இதுவே செம்ம சூப்பராக வரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ண மீனை நல்லா 30 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு இப்போ அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொரு மீனாக போட்டு எடுத்துக்கோங்க. மீனை வந்து மொத்தமாக சேர்த்துறாதீங்க, ஒவ்வொன்றா போட்டிங்கன்னா தான் உடையாமல் வரும். மீன் மிக்ஸ் பண்ணும்போது எதுக்காக நான் கருவேப்பிலை சேர்க்குறேன்னா, அந்த ஃப்ளேவர் நல்லா செம்மையாக இருக்கும். அந்த கவிச்சி வாசமே வராது மீனில். நான் எப்போவுமே மீனில் கருவேப்பிலை சேர்த்துக்குவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேணாம். மீனை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுங்க. ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி விட்டுருக்கேன். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கருகி போயிடும், உள்ளார வேகாத மாதிரியே இருக்கும். மீன் வறுவல் செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பேஜ் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து இன்னும் 2 பேஜுக்கு இருக்குது எனக்கு. நான் செஞ்சு காமிச்ச மாதிரியே மீன் வறுவல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வேறு மாதிரி செய்வீங்கனாலும் எனக்கு சொல்லுங்கள், நான் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.